தினமும் ஒரு மணி நேரமாவது புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை தொடங்குங்கள். திருச்சியில் நடந்த நூல் வெளியீட்டு விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள். trichy kalaicavry நுண்கலை கல்லூரி மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இணைந்து இசைமுரசு நாகூர் அனிஃபா அவர்களின் நூற்றாண்டு விழா மற்றும் கருத்தரங்கம் கல்லூரி வளாக கூட்ட அரங்கில் இன்று நடைபெற்றது. விழாவில் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் சதீஷ்குமரன் வரவேற்புரை ஆற்றிட kalaicavry நுண்கலை கல்லூரி இயக்குனர் செயலாளர் அருள் தந்தை லூயிஸ் பிரிட்டோ தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் முனைவர் உமா மகேஸ்வரி வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பாஸ்டின் ராஜ் எழுதிய நாகூர் EM அனிபாவின் இசைப்பணிகள் மற்றும் ஹமீம் முஸ்தபா எழுதிய குரல் எழுத்து ஆகிய நூல்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் மதிவாணன், முனைவர் வாசுதேவன், கவிஞர் கலியமூர்த்தி, பேராசிரியர் நெடுஞ்செழியன், நாகூர் அனிஃபா, இசைக்குழு கீபோர்டு வாசிப்பாளர் கென்னடி, தோழர் கோவன், அங்குசம் சமூக நல அறக்கட்டளை தலைவர் JDR மற்றும் kalaicavry பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனிஃபாவுடைய நூற்றாண்டை கலைக்காவிரியில் அருள் தந்தை லூயிஸ் பிரிட்டோ தலைமையில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுது இதுதான் இந்தியா என்று சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் எனக்கு தோன்றுகின்றது. அது அந்த அளவிற்கு ஒரு மத நல்லிணக்கத்தோடு நடைபெறுகின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக மெல்லிசை பாடகர் என்று கேள்விப்படுறோம். ஆனால் EM Hanifa அவர்கள் மெல்லிசை பாடகர் என்று சொல்வதை காட்டிலும் கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் வேடம்னா யாருன்னு தெரியும், அறிவுனா யாருன்னு தெரியும், சாய் அபயங்கரன்னா யாருன்னு தெரியும், பால் டப்பானா யாருன்னு தெரியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ விதத்தில் ஒரு ரேப் சாங்கராக சிங்கராக ஏதோ ஒரு பாடல் மட்டும் பாடி ப்ராப்ளம் ஆனாலும் இன்னைக்கு அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்குது.
இன்னைக்கு சென்னையில் ஒருத்தர் பாடுறாங்கன்னா அடுத்த நிமிஷம் கன்னியாகுமரியில் அதை முழுமையாக அந்த பாடலை கேட்டு ரசிக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்குன்னா அன்னைக்கு அப்படிதான் இருந்ததா? அன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் இ.எம். அனிஃபாவுடைய அந்த குரல் வளம் என்பது எப்படி நாட்டு மக்களும் சென்று சேர்ந்தது? இன்னும் சொல்லணும்னா அவர் வாழ்ந்த காலத்துல குறைந்தபட்சம் ஒரு 5000 திருமணம் இல்லாத ஒரு பாடியிருப்பார் என்கின்ற செய்தி நமக்கு மிகப்பெரிய வியப்பை தரக்கூடியதாக இருக்கின்றது. சரி, அதுதான் அப்படி என்று சொன்னால் உருது மொழி பாடகராக இருக்கக்கூடிய கலிஃபுல்லா அவர்கள் இங்கே இருக்கின்ற வரகுநதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கச்சேரி நடத்துவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் அவர் யாரை அழைப்பார் என்று சொன்னால் இ.எம். அனிஃபாவை அழைத்து அந்த பாடல்களை எல்லாம் பாட சொல்வாராம். ஆக அந்த அளவுக்கு இது போன்ற கச்சேரியிலே வரகுநதியில் நடைபெறுகின்ற கச்சேரியில் அதிகம் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றவர் யார் என்று சொன்னால் நாகையில் இருந்த ஐயா இ.எம். அனிஃபா அவர்கள் தான் என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்னும் கூடுதல் பெருமையாக நான் நினைப்பது வந்து இன்றைக்கு நம்ம நான்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு என்னை பொறுப்பு அமைச்சராக எந்த மாவட்டத்துக்கு நியமித்திருக்கார் என்று சொன்னால் ஐயா நாகை அனிஃபா பிறந்த அந்த நாகை மாவட்டத்துக்கு தான் என்பது எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. அதனால்தான் அவருடைய நூற்றாண்டு என்று வந்தபோது அவர் வாழ்ந்த அந்த வீடு இருக்கின்ற அந்த பகுதிக்கு அவர் பெயரை சூட்டியதிலிருந்து அவருடைய பெயரை தாங்கியிருக்கின்ற நூற்றாண்டு பூங்காவை அந்த மாண்பு துணை முதலமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்ததிலிருந்து நாகை மாவட்டத்தில் அவருடைய நூற்றாண்டு விழாவை தங்களுடைய குடும்பத்தாரோடு அங்கே இருக்கின்ற இயக்க மக்களோடு பொதுமக்களோடு சேர்ந்து அங்கே நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக நாங்கள் கொண்டாடுகிறோம். அதன் தொடர்ச்சியாக மறுநாள் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் சென்னையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வும் இன்றைக்கு அவருடைய பெயரில் நடந்தது என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு மறக்காமல் இன்றைக்கு ஐயா நாகூர் அனிஃபா அவர்களுடைய புகழை நாம் எல்லாம் போற்றுகின்றோம். அதற்காக தான் இங்கே மேடையில் வருகை தந்திருக்கலாம். இன்றைக்கு அவர் சார்ந்து அந்த கருத்தரங்கத்தில் இன்றைக்கு உங்களிடம் பல்வேறு தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இங்கே அவர்களும் வந்திருக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் தான். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பாடகர் என்பதெல்லாம் கலந்து ஒரு சமூகத்தினுடைய செயல்பாட்டாளர் என்று எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், 1953ஆம் ஆண்டு நெசவாளர்கள் அவர்கள் தான் நீங்க கஞ்சி தொட்டியை தேடி போகிற அளவுக்கு வறுமைக்கு உள்ளான பொழுது அவர்கள் சார்ந்திருக்கின்ற துணிகளை எல்லாம் நாம் விற்றாக வேண்டும். அப்படி விற்று வருகின்ற அந்த பணத்தின் மூலமாக அந்த நெசவாளர் குடும்பத்தை நாம் வாழ வைக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா முடிவு செய்து அவர் வந்த மாவட்டம் எந்த மாவட்டம் என்று சொன்னால் நம்முடைய திருச்சி மாவட்டம் தான். திருச்சியில் இருக்கின்ற தெப்பக்குளத்தில் தான் நம்முடைய அண்ணா அவர்கள் அந்த நெசவு துணிகள் எல்லாம் தன்னுடைய தலையில் வைத்துக் கொண்டு வீதி வீதியாக அந்த துணிகள்லாம் விற்றார் என்று சொல்லும் பொழுது அதுக்கு அவர் கூட இருந்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய இ.எம். அனிஃபா அவர்கள். மைக்கே இல்லாம அந்த கம்பீர குரல்ல பாட்டு பாடிக்கிட்டே போய் அதை விற்றது. உடன் சென்றவர் என்னுடைய தாத்தா போல் anbil என்பதுதான் எனக்கு கூடுதல் ஒரு பெருமையாக இருக்கின்றார். இன்றைக்கு அவருடைய பேரனாக இ.எம். அனிஃபாவுடைய இந்த நூற்றாண்டிலே உரையாற்றுகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பெற்றுக் கொண்டமைக்காக அன்பு சகோதரர் சதீஷ் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த நல்ல நிகழ்வை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற அருள் தந்தை அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம் இது போன்ற பெரியவர்கள் நம்முடைய நாட்டு மக்களுக்காக ஒரு இயக்கம் என்று மட்டுமில்லாமல் பொதுவானவர்களாக விரும்பப்படக்கூடிய ஒரு கம்பீர குரலை எப்படி EM Hanifa பெற்றிருக்கிறார், அவர் சார்ந்து இங்கு வெளியிடப்பட்டிருக்கின்ற புத்தகத்தை நீங்கள் பெற்று, சின்ன புத்தகமாக தான் இருக்கின்றது, அது சார்ந்த அவர் பாடிய பாடல்கள் என்ன என்ன என்பதை அவரை பற்றியும் தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு நீங்களும் இன்னைக்கு அவர் சொன்னார் பார்த்தீங்கன்னா சதீஷ், நேற்று நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு புத்தகத்தை படிங்க என்று சொன்னாங்க இல்லையா? அப்படி யாராச்சும் புத்தகம் வாசிப்பு பழக்கம் இல்லாமல் இருந்தது என்று சொன்னால் இன்றிலிருந்து அந்த ஒரு மணி நேரம் ஏன் இசை முரசு நாகூர் EM அனிஃபாவின் இசை பணிகள் என்ற இந்த புத்தகத்திலிருந்து கூட உங்களுடைய பணியை நீங்கள் தொடங்கலாம், தொடங்க வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். ஆக அந்த விதத்தில் உங்களோடு சேர்ந்து நம்ம EM அனிஃபாவுடைய அந்த புகழ் ஓங்குக, அவருக்கு புகழஞ்சி செலுத்துகின்ற நிலையில் நூற்றாண்டு நிகழ்வில் உங்களோடு கலந்து கொள்வது எனக்கான ஒரு பெருமையாக நான் கருதி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.